வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே நம்ம வீடு தெரியும். அந்தளவுக்கு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக சூப்பராக வடக்கும் கிழக்கும் கார்னர் ஃப்ளாட்டில் அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா தொழிற்பேட்டை ரோட்டில் போயிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக பசுமை நகருக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து கிழக்கும் வடக்கும் கார்னர் ஃப்ளாட்டில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வாஸ்து பார்த்து அட்டகாசமாக தரமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா வந்து கோட் பண்ணியிருக்காங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கம், இடம் வந்து இங்கே கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகனால வீட்டு ப்ரைஸ் கொஞ்சம் கூடியிருக்கு. நீங்கள் வீடு பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக வந்து நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் கார்னர் ஃப்ளாட் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கெல்லாம் கா வென்டிலேஷன் காற்று சூப்பராக வரும். வடக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேட்டு கார் கேட் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து நம்ம என்ட்ரன்ஸ் தனியாக நம்ம மேனவில் வர மாதிரி தனியாக ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஏரியா. வெளியில் வந்து காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. வெளியில் படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட்டும் கொடுத்துட்றாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஹாலு இருபதுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹாலு. ஒரு ஃபங்க்ஷனே நம்ம ஹாலில் கிராண்டாக நடத்தலாம். அந்தளவுக்கு சூப்பராக பெரிய ஹாலு. ஃபால் சீலிங் டிசைன் அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் செல்ஃபெல்லாம் நீங்கள் நிறையா திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு செல்ஃப் நிறையா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கா கரெக்டாக ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி ஷோகேஸ் பண்ணுற அளவுக்கு கடப்பா கல்லி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்லாப் வச்சு பார்க்கவே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா மாடுலருக்கு சாரி ஒரு பூஜை ரூம் வந்து தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருவாங்க. பொதுவாக காமனாக எல்லா வீட்லேயும் ஹாலில் கன்னி மூலையில் செல்ஃபில் கட்டி கொடுப்பாங்க. இந்த வீட்டில் கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு ரூமாகவே நல்லா பூஜை ரூம் ஒரு ரூமாகவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு ரெண்டுமே வந்து நல்லா மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இதுக்கும் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். எல்லா வேலையுமே ஓவரால் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேர் ஆட்டோ தொடர்ந்து இருக்குது, பஸ் வசதி இருக்குது. நம்ம திண்டுக்கலுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும்.
நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே வீடு தெரியும். அந்தளவுக்கு டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். தண்ணி சூப்பராக இருக்கும். போர் வந்து ஐநூற்றம்பது அடி ஆறு இன்ச் போர் போட்டிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு. ஒரு வீடு ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு பத்து அப்படிங்கிற வந்துடும். இன்னொரு பெட்ரூம் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற வந்துடும். ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். பக்கத்தில் ரெசிடென்ஸ் ஏரியா தான் வீடு. பக்கத்தில் நம்ம வீட்டை சுற்றியுமே வீடுகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி பாதுகாப்பாகவும் சூப்பராக இருக்கும். பஸ்ஸு தொடர்ந்து கண்டினியூட்டியாக இருந்துகிட்டே இருக்கும். பக்கத்தில் ஸ்கூல் காலேஜ்லாம் நிறையா இருக்குது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் பக்கத்தில் கடைகள்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் எதுக்குமே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போக தேவையில்லை. ஒரு ஒரு ப்ரைமான ஏரியாவில் ஒரு சூப்பராக வடக்கும் கிழக்கும் கார்னர் ஃப்ளாட்டில் அட்டகாசமாக வாஸ்து பார்த்து அருமையாக கட்டின வீடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணலாம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து புது வீடுகள் நம்ம உங்களுக்காண்டி போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.